மேஷராசி அன்பர்களே, பொருளாதார வசதி நல்லபடியாக இருக்கும். ஆனால் வார பிற்பகுதியில் சிறிய அளவில் உடல்நல பாதிப்பும் அதன் காரணமாக மருத்துவ செலவும் ஏற்படும். திருமணத்துக்கு காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வரன் அமைந்து மகிழ்ச்சி தரும். வாகனத்தில் செல்லும்போது கவனம் தேவை. அலுவலகத்தில் உங்கள் பணிகளில் கூடுதல் கவனம் தேவை. உங்களுடைய வேலைகளை மற்றவர்களிடம் ஒப்படைக்காமல் நீங்களே செய்வது சிக்கல்களை தவிர்க்கும். வியாபாரத்தில் கடுமையாக பாடுபட வேண்டியிருக்கும். அதற்கேற்ற ஆதாயம் கிடைக்கும் என்பதால் உற்சாகமாக இருப்பீர்கள். குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கும் பெண்மணிகள் மற்றவர்களிடம் கவனமாக பேசுவது அவசியம். வேலைக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு சற்று மனச்சோர்வு உண்டாகும். அதிர்ஷ்டம் தரும் நாள்கள் ஐந்து மற்றும் பத்து. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மற்றும் ஐந்து. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். ரிஷபராசி அன்பர்களே, வருமானத்துக்கு குறை இருக்காது. மற்றவர்களால் குடும்பத்தில் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்பட்டு கணவன் மன மனைவி உறவில் விரிசல் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பழைய கடன்களை தந்து முடிப்பீர்கள். அவ்வப்போது சிறிய அளவில் ஆரோக்கிய குறைபாடு உண்டாகக்கூடும். வேலைக்கு விண்ணப்பித்திருந்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். விற்பனை பிரதிநிதியாக பணி செய்யும் அன்பர்கள் வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். வியாபாரத்தை முன்னிட்டு சிலர் வெளியூர் பயணங்களை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பெண்மணிகளில் குடும்பத்தில் மற்றவர்களுடன் விட்டு கொடுத்து போவது நல்லது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை ஏற்படுவதுடன் எதிர்பார்த்த சலுகையும் கிடைக்கும். அதிர்ஷ்டம் தரும் நாள்கள் ஆறு மற்றும் பதினோரு. அதிர்ஷ்ட எண்கள் மூன்று மற்றும் ஒன்பது. வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர். மிதுன ராசி அன்பர்களே, குடும்ப வருமானம் நல்லபடி இருக்கும். எதிர்பார்க்கும் நல்ல செய்தி கிடைப்பதில் தாமதம் ஏற்படலாம். சிலருக்கு திருமண முயற்சிகள் பலிதமாகும். ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்கவும் வாய்ப்பு உண்டு. இளைய சகோதரர்களால் செலவுகள் ஏற்படும் என்றாலும் அதனால் மகிழ்ச்சியே உண்டாகும். வேலைக்கு விண்ணப்பித்து இருந்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலையில் இருப்பவர்களுக்கு நிர்வாகத்தினரின் ஆதரவு கிடைக்கும். புதிதாக வியாபாரம் தொடங்க விரும்புபவர்கள் இந்த வாரம் தொடங்கலாம். வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். சிலருக்கு பங்குதாரர்களிடமிருந்து வரவேண்டிய பண உதவி கிடைப்பதில் சிறு தாமதம் ஏற்படக்கூடும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு நிம்மதியான வாரம். வேலைக்கு செல்லும் பெண்கள் அலுவலகத்தில் பணிகளை பொறுப்பாகச் செய்வது நல்லது. அதிர்ஷ்டம் தரும் நாள்கள் ஆறு மற்றும் ஒன்பது. அதிர்ஷ்ட எண்கள் நான்கு மற்றும் ஏழு. வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு. கடக ராசி அன்பர்களே, குடும்பத்தில் அடிக்கடி அமைதி குறைவான சம்பவங்கள் நிகழக்கூடும். வரவுக்கேற்ற செலவுகளும் இருக்கும். கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்பு உண்டாகும். பயணங்களின் காரணமாக மனதில் உற்சாகம் பிறக்கும். அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. சக பணியாளர்களும் இணக்கமாக பழகுவார்கள்.
வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவும் இப்போது வேண்டாம். பங்குதாரர்களால் அனுகூலம் உண்டாகும். வியாபார அபிவிருத்திக்கு தேவையான கடனுதவி கிடைக்கும். குடும்ப நிர்வாகத்தை கவனித்து வரும் பெண்மணிகள் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சில சலுகைகள் கிடைக்கும். அதிர்ஷ்டம் தரும் நாள்கள் ஆறு மற்றும் ஒன்பது. அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு மற்றும் ஆறு. வழிபட வேண்டிய தெய்வம் அம்பிகை. சிம்ம ராசி அன்பர்களே, உடல் ஆரோக்கியம் மேம்படும். வருமானத்துக்கு குறைவு இல்லை. ஒரு சிலருக்கு சகோதர வகையில் மனவருத்தம் உண்டாகக்கூடும். குடும்பம் தொடர்பான முடிவுகளை எடுப்பதில் நன்றாக ஆலோசிக்க வேண்டியது அவசியம். வாரப்பிற்பகுதியில் மனதில் தேவையில் லாமல் தோன்றும் குழப்பங்களால் குடும்ப நிர்வாகத்தில் கவனம் செலுத்த முடியாது. அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரித்தாலும் அதற்கேற்ற சலுகைகளும் கிடைக்கும் என்பதால் உற்சாகமாகவே காணப்படுவீர்கள். அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விடவும் லாபம் கூடுதலாக கிடைக்கும். பணியாளர்கள் நல்ல முறையில் பணி செய்வார்கள். சக வியாபாரிகள் உங்கள் ஆலோசனைக்கு முக்கியத்துவம் தருவார்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு மனதில் இனம் தெரியாத ஒரு விரக்தி உண்டாகும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு சக பணியாளர்களால் நிம்மதியும் சந்தோஷமும் கிடைக்கும். அதிர்ஷ்டம் தரும் நாள்கள் ஐந்து மற்றும் எட்டு. அதிர்ஷ்ட எண்கள் நான்கு மற்றும் ஆறு. வழிபட வேண்டிய தெய்வம் vinayagar. கன்னிராசி அன்பர்களே, பணவரவு திருப்திகரமாக இருக்கும். வீண் செலவுகள் எதுவும் ஏற்படாது. சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கும் சாத்தியம் உள்ளது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சகோதர வகையில் மனத்தாங்கல் ஏற்பட்டு கஷ்டப்பட நேரும். வாரப்பிற்பகுதியில் வீடு மனை வாங்கும் முயற்சிகள் சாதகமாகும். அலுவலகத்தில் கடுமையாக உழைத்தாலும் நல்ல பெயர் கிடைக்கும் என்று சொல்ல முடியாது. அலுவலக பணிகளை கவனமாக செய்யவும். சிறிய தவறு கூட பாதிப்பை ஏற்படுத்தலாம். வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகமாக வரும் என்றாலும் அதற்காக கூடுதலாக உழைக்கவும் வேண்டியிருக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த வங்கி கடனுதவி கிடைக்கும். பணியாளர்களால் செலவுகள் ஏற்படும். குடும்ப நிர்வாகத்தை கவனிக்கும் பெண்மணிகளுக்கு சற்று சிரமமான வாரம் என்றே சொல்ல வேண்டும். வேலைக்கு செல்லும் பெண்கள் வழக்கமான பணிகளில் மட்டுமே கவனம் செலுத்தவும். துளாராசி அன்பர்களே, உங்களுக்கு சற்றும் தொடர்பு இல்லாத விஷயங்களை நினைத்து மனதை வருத்திக் கொள்வீர்கள். பண வரவு போதுமான அளவு இருக்கும். செலவுகளும் கட்டுக்குள் இருக்கும். கணவன் மனைவி இடையில் அந்யோன்யம் அதிகரிக்கும். சிரமமான நேரங்களில் நண்பர்கள் உதவி செய்வார்கள். அலுவலகத்தில் உங்கள் திறமைக்கு உரிய அங்கீகாரமும் அதிகாரிகளின் பாராட்டும் கிடைக்கும். பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டாகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்காது. போட்டிகளை சமாளிக்க கடுமையாக பாடுபட வேண்டியிருக்கும். புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. பங்குதாரர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு திருப்திகரமான வாரம். வேலைக்கு சென்று வரும் பெண்களுக்கு சற்று சோர்வு ஏற்படக்கூடும். விருச்சிக ராசி அன்பர்களே, குடும்பத்தில் கணவன் மனைவி இடையில் சிறு சிறு மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடும்.
ஒருவரை ஒருவர் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. உடல் நலக் குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகளும் உண்டாகும். பணவரவு கூடுதலாக இருப்பதால் சமாளித்து விடுவீர்கள். புதிய முயற்சிகள் எதிலும் இறங்க வேண்டாம். வேலைக்கு செல்லும் அன்பர்களுக்கு சக பணியாளர்களின் ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். மேலதிகாரிகளை அணுகும் போது எச்சரிக்கையாக இருக்கவும். வியாபாரத்தில் பங்குதாரர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிவு உண்டாகும். பற்று வரவு விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. பணியாளர்கள் முரண்டு பிடித்தாலும் விட்டு பிடித்துச் செல்வது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பொறுப்பில் உள்ள பெண்மணிகள் பொறுமையாக இருக்க வேண்டிய வாரம். வேலைக்கு சென்று வரும் பெண்களுக்கு நிம்மதியான வாரம். தனுசு ராசி அன்பர்களே, பொருளாதார வசதி நல்லபடியே நீடிக்கிறது. எனவே கூடுதல் செலவுகள் ஏற்பட்டாலும் உங்களால் அதை சமாளித்துவிட முடியும். குடும்பத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்கும் போது பொறுமை அவசியம். கணவன் மனைவிக்கிடையே இடையில் பிரச்சனை ஏற்பட்டிருந்தால் இப்போது சரியாகிவிடும். அலுவலகத்தில் உற்சாகமாக செயல்படுவீர்கள். எதிர்பார்த்த சலுகை சற்று இழுபறிக்கு பிறகு கிடைக்கும். அதிகாரிகள் சில நேரங்களில் கண்டிப்பு காட்டினாலும் ஆதரவாகவும் இருப்பார்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். புதிதாக வியாபாரம் தொடங்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளை தொடங்கலாம். அனுகூலமாக முடியும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சியும் நிம்மதியும் வாரம் இது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பாராத சலுகைகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புண்டு. மகர ராசி அன்பர்களே, பொருளாதார நிலை சற்று சுமாராகத்தான் இருக்கும் என்றாலும் அனாவசிய செலவுகளும் இருக்காது. உஷ்ணத்தால் கண் மற்றும் வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். உடனே மருத்துவரிடம் சென்று சிகிச்சை செய்து கொள்வது நல்லது. பயணங்களின் போது எச்சரிக்கை தேவை. வேலைக்கு விண்ணப்பம் செய்திருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருப்பவர்களுக்கு சலுகைகள் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். லாபம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் பிரச்சனை எதுவும் இருக்காது. வியாபாரத்தில் சில மாற்றங்களுக்காக செலவு செய்ய வேண்டி வரும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு தேவையற்ற செலவுகள் ஏற்பட்டு மனதை சஞ்சலப்படுத்தும். வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, சிறு சிறு உடல்நல குறைபாடு தோன்றக்கூடும். உடனுக்குடன் சிகிச்சை செய்து கொள்வது நல்லது. பேச்சிலும் செயலிலும் நிதானமும் பொறுமையும் மிக அவசியம். கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதால் பாதிப்புகள் எதுவும் ஏற்படாமல் தவிர்க்கலாம். அலுவலகத்தில் உங்கள் திறமைக்கு உரிய அங்கீகாரமும் அதிகாரிகளின் பாராட்டும் கிடைக்கும். பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ கிடைக்கக்கூடும். வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது என்றாலும் ஓரளவு திருப்திகரமாக இருக்கும். கடையை புதிய இடத்துக்கு மாற்ற நினைப்பவர்கள் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். மீனராசி அன்பர்களே, பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்கும். ஆனாலும் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும். பிள்ளைகள் வகையில் செலவுகள் ஏற்படும். உஷ்ணத்தின் காரணமாக வயிறுவலி ஏற்பட சாத்தியம் உள்ளது. கணவன் மனைவி இடையில் பரஸ்பரம் அந்யோன்யம் அதிகரிக்கும். அலுவலகத்தில் நீங்கள் எவ்வளவுதான் உழைத்தாலும் அங்கீகாரம் கிடைக்காது. சக பணியாளர்களிடம் தேவையான ஒத்துழைப்பு கிடைக்காது. பொறுமை காப்பதுதான் நல்லது. வியாபாரத்தில் முக்கிய முடிவுகள் எதையும் இப்போது எடுக்க வேண்டாம்.
அவசியம் முடிவு எடுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டால் தகுந்தவர்களிடம் ஆலோசனை கேட்டு செய்யவும். மற்றபடி வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும்.